வாடா இங்க பாஞ்சாச்சு. ஐயா இங்க கொண்டாங்க டீய.
ஹலோ ஹலோ ஹலோ
கொண்டாங்க சாமி,
ஹலோ, செல்ல குட்டிங்களா, நல்லா இருக்கீங்களா?
அயன் பண்ணுங்க.
நல்லா இருக்கீங்களா? அடிச்சலாம். டேய், என்னடா உட்காந்துருக்க இடத்துல குழி பறிச்சிருக்கிற?
ஏய் ஏமா உன்னைய விட பெரிய குழியா இருக்கம்மா.
ஆத்தாடி, என்னடா உட்காந்துருக்க இடத்துல குழி பறிச்சுட்டு அப்புறம் அடுத்து அவன் போர் போட ஆரம்பிச்சிருவான் போல இருக்க.
ஈரம் தட்டி இருக்காரு. பக்கத்துலயே ஆத்து தண்ணி வந்துடாம.
ஆமா சரி இருக்கட்டும். அப்புறம் ஏங்க ஏ மாவுட்டி மண்டை கூமாப்பட்டிக்கு வரணுமா? எவ்வளவு சேட்டை உனக்கு! கூமாப்பட்டிக்கு எதுக்குடா நானு? என்னைய கூட்டிட்டு போய் என்னடா பண்ண போறீங்க? என்னது அவங்க சொன்னாலும் பரவாயில்ல. ஏ புழு துணி மச்சான், இங்க திரும்ப என்னைய பாரு.
ஏய் என்னம்மா சொன்ன?
புழு கலர் சட்டை போட்ட ஆளு, அதுதான் சுருக்கம் ஐயா.
நல்லா சொல்லுமா, நீ வேற மாதிரி கேக்குது.
புழு துணி போட்ட மச்சான், இங்க என்ன பாரு. மண்டையை கீழே குனிஞ்சுக்கிறியா? நான் அப்புறம் உன்னை கவனிச்சுக்கிறியா? சரி இருக்கட்டும்.
விடாத.
பக்கம் இருக்க சபைக்கு வணக்கங்க. இல்ல நல்லா இருக்கீங்களா? நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா நீங்களும் நல்லா இருந்தா இந்த இடத்துக்கு நாங்க வர முடியும். அப்புறம் வாங்க மச்சான், வாங்க வர்ற,
நல்லா இருக்கேன். பல்லு பல்லு இல்ல பக்கோடா சாப்பிட சொல்றாங்க.
வாங்க வர்ற. ஆட்டுக்கு இருந்தாலும் என்ன செய்யறது, ஒன்னும் புரோஜனம் இல்லையே. நாட்போட் தமாக்கா
அவரை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது?
வண்டி அப்படிதான் இருக்கு. வாங்க குழந்தை, நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வாங்கினே, நல்லா இருக்கீங்களே? ஆத்தாடி பாட்டெல்லாம் பின்னி எடுத்துட்டாரு நம்ம ஆளு.
ஆத்தாடியே சொல்லிச்சிருவாப்ல.
சரி, அப்புறம் எங்க யூடியூப் சேனல் இருக்கும் கலைமூர்த்தி யூடியூப் சேனலா? என்ன யூடியூப் சேனலுங்க? ஆனா வாயை திறந்து பேசியா? நீ என்ன பேசாத மாதிரி உட்காந்துருக்க. ஓ நடிப்போம் லட்சணமே தெரியாதா?
ஏமா
பப்புனு போட்டு என்னென்ன வேலை பார்த்தேன்னு எங்களுக்கு தெரியாது. என்னமோ ஒண்ணும் தெரியாது. பாப்பா ஒரு மணிக்கு போட்டா டாப் பண்ற மாதிரி உட்காந்துருக்க. நல்லா பேசணும்.
நல்லா நல்லா கேளு.
என்ன பேசுறீங்க? உங்க யூடியூப் சேனல் பேர் என்னன்னு சொல்லுங்க. நல்லா நல்லா ஜூ போட என்னங்க. நல்லா என்ன பேரு?
திருவேலங்குடி திருவேலங்குடி சூப்பர் தங்கராஜ்.
திருவேலங்குடி சுப தங்கராஜ் அவர்கள் எங்க யூடியூப் சேனல் இருக்கும் மற்றும் கலைமூர்த்தி நகைச்சுவை நடிகர் அன்பு சகோதரர் அவர்களுக்கு என் சார்பாம் என் கலை குடும்ப சார்பாம் நன்றி வணக்கம். நல்ல ஜூ போட்டுடுங்க. அந்த ஆளு கட்டி இட்டி பிடிக்கிறத மட்டும் எடுத்துடாதீங்க. ஏன்னா என் புருஷன் என்னையால பாத்தீங்கன்னா அருவா வெட்டு வாங்க முடியல.
நல்லா நல்லா எடுக்கணும்.
ஆமா துரத்தி எடுத்துறியா? சரி இருக்கட்டும். அப்புறம் மச்சா போலாமா?
போலாம் எப்பவே.
உங்கள்கிட்ட எல்லாம் போலான்ற சொல்றதுக்கு முன்னாடி இடத்துக்கு முக்கியமான ஒரு ஆள் இருக்காங்க.
முக்கியமான ஆளா?
ஆமா, அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை.
யாருமா?
பைக் சீட்டுக்காரே நல்லா இருக்கீங்களா? மைக் சீட்டுக்காரே இவங்க வேற யாருக்கெல்லாம் ஒரு மாதிரி புறுபுறு கிடக்குது.
ஏய்
அப்புறம் நல்லா இருக்கீங்களா? நல்லா ஏத்தணும், நல்லா இறக்கணும், நல்லா சொருகணும். எனக்கு இறக்குனா பிடிக்காது, ஏத்துனா தான் பிடிக்கும். ஏத்துங்க ஏத்துங்க நொட்டி வண்டியில போய் ஏத்துறாதீங்க. ஆள் கருப்பா இருந்தா கலையா இருக்கீங்களாங்க.
விடாத, இன்னைக்கு ஆளை விடாத.
இந்த சைடு பார்க்கல ஆள் விஷால் மாதிரி இருக்காரு. ஆச்சாரி யாரு பேசினாலும் பேசணும், நீ பேசக்கூடாது. யார் என்ன சொல்லிட்டு குடிச்சிட்டு உட்காருக்க? புழு துணி மச்சா, புழு துணி.
ஏய் என்னதுனே நல்லா நல்லா
சரி போல புடிங்க. சிவகாசி ரதியே,
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே,
உன்னை இந்த கால பார்த்தது தாயி, நான் இந்த கால சொல்லியா ராயி.
உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி, இவ இந்த காலம் ஐஸ்வர்யா ராயி.
சிவகாசி ரதியே,
சிரிக்கின்ற வெடியே,
ஒத்தையடி பாதையில சொல்லி பாருங்க, மத்தியான வருவான காத்து.
ஒத்தையடி பாதையில சொல்லி பிறக்க மத்தியான வருவான்னு காத்து கிடந்தேன்.
ஒத்தையடி பாதையில சொல்லி பாருங்க, மத்தியான வருவான காத்து கிடந்து பணமரத்து மேலிருந்து பேய பார்த்துதான் பெதறிக்க பொட்டி புருவி.
ஐயனாரு சாமியே காவலுக்கு வேண்டிதான் காதல தான் சொல்ல நினைச்சேன். பாம்பாத்தி ஒருத்தனை பார்த்து பார்த்து சிரிச்சதை எங்க போய் சொல்லி தொலைப்பேன். அந்த பந்தக்காலு பக்கத்துல பாரு, இவ அந்த கால சொக்க தங்க தேரு. பந்தக்காலு பக்கத்துல பாரு,
இவ இந்த கால பக்கத்துக்கு தேரு. சிவகாசி ரதியே,
சிரிக்கின்ற வெடியே,
பம்பு சட்டை தண்ணியில அவ குளிக்க தென்னை மரம் மேல இருந்து நான்
பம்பு சட்டு தண்ணியில அவ குளிக்க தென்னை மர உச்சியில நானும் இருப்பேன்.
தென்னை மர தேழு ஒண்ணு என்ன கடிக்க.
கத்திக்கிட்டு பல்ல இழிப்பேன்,
ஆமா, பம்பு சட்டு தண்ணியில அவ குளிக்க தென்னை மரம் மேல இருந்து நானும் பார்க்க தென்னை மர தேழு ஒண்ணு என்ன கடி.
கத்திக்கிட்டு பல்ல இழிப்பேன். அடா தூக்குடா.
ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா, மாமா ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா வரவா.
அடி ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரவா, ரெண்டுல நான் ஒன்னத்தோட வரவா.
சிவகாசி நதியே
சிரிக்கின்ற வெடியே
பணியாரம் சுட்டு தரவா, என் புருஷா பணியாரம் சுட்டு தரவா.
பணியாரம் சுட்டு தரியா, என் முன்னாடி பணியாரம் சுட்டு தரியா.
பச்சை ஆப்போம் ஆப்போம் ஆப்போம்.
வாத்தியாரே
ஏங்க ஆப்போம் ஆப்போம்.
அந்த வாயை வச்சுட்டு ஏய் எப்படி பாக்குறாரு பாரு.
ஏன் ஏன் எப்படி கிடைக்கும், எப்படி கிடைக்கும்னு பல வருஷமா வண்டி ஓடிட்டே கிடந்தா எங்கிட்டு கிடைக்கும் இப்ப?
என்னத்த சொல்ல.
இப்ப ஏன்
இப்ப இல்ல, முத
முன்னாடியா?
ஒரு போத ஒரு சேர்ந்து ஒரே ரூம்.
ஐயா பணியாரம் சுட்டு தரியா என் புருஷா, பணியாரம் சுட்டு தரியா.
வாத்தியார் அப்புறம் சொல்லுமா. இங்கு சிறந்த முறையில் டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு குழந்தையா சிவகாமி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஆமா அண்ணனுக்கு என்ன பண்றீங்க இப்ப? அப்புறம் பொத்துறதுக்கு தானே வந்துருக்கீங்க, பொத்தி விடவான்னு கேக்குறீங்க.
ஆமா,
ஆச்சி ஆள் நல்லா வாட்டர் சாட்டமா தான் இருக்கிறாரு. அவரை வேற குரங்கு கடிச்சு பிடிச்சான்.
எதுலப்பா கடிச்சு?
எங்க கடிச்சிச்சுன்னு தெரியல. அவ அதை சொல்லிட்டு இருந்தாரு, ஏதோ ஒரு இடத்துல கடிச்சு பிடிச்சி எனக்கு குரங்கு கடிச்சு 2-3 நாளா செயல்பாடு இல்லைன்னாரு.
சொல்லக்கூடாத இடத்துல கடிச்சிருச்சோ. மருந்து கொண்டு விட வேண்டியதானே?
நான் அந்த வழக்க வந்திருக்கிறேன், அப்படியே மருந்து போட்டு செயல்பாடு வந்துட்டா மட்டும் தகட்டி போடுவாருப்பா.
அப்படி சொல்லாதவா.
பொண்ணாட போத்துறதுக்கு பொம்பளைகிட்ட வந்து தயங்குறாரு.
வாய்ப்பு கிடைக்கணும்ல.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒரு கொணட்டு கொணட்டுறாரு, என்ன காரணம்னு தெரியல.
அப்பத்தே நீ மனசுல நினைப்ப என்ன?
ஒரு கொணட்டு கொணட்டுறாரு.
அப்பத்தே
வந்தமா பொண்ணாடைய பேரை சொல்லி போட்டோமா போனமா இருக்கிறத விட்டுவிட்டு என்னமோ புது மாப்பிள்ளை என்னை பொண்ணு பார்க்க அந்த மாதிரி கொணட்டுறாரு. காலையில போடி உன் பொண்டாட்டி உனக்கு கஞ்சி ஊத்தாத அளவுக்கு செஞ்சிட போகுது.
எங்க நீ முடிஞ்ச முடிஞ்சா செய்யுமா பாப்பா.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்க பொன்னாடை போத்துறவரு எனக்கு புருஷன் மாதிரி
ஏய் மாதிரி தானா?
அப்படித்தான் சொல்லிக்கிறாங்க.
யார் மாதிரி?
எனக்கு பொன்னாடை போத்துனவர் புருஷன் மாதிரி.
சூப்பர்.
அதனால வச்சிட்டல்ல ஆப்பு வைக்கிறதா எனக்கு என்ன அப்படின்னா, இப்ப பொன்னாடை போத்துறாரு கோயிலுக்கு முன்னாடி இப்படி பேருக்கு முன்னாடி போட்டா ஒரு புருஷன்.
மூளை வச்சுட்டீல. ஆமா
எங்க ரெண்டு பேத்துக்கும் சரியாக ஒரு 2 மணி அளவில் பஸ் நைட் நடக்கும்.
சரி.
அப்படின்னு என்னமா தெரியல.
அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? தூய தமிழ்ல சொல்லிடுறேன். எங்க ரெண்டு பேத்துக்கும் முதல் ஒரு நடக்கும்.
அப்புறம் அவருக்கு அதுதான் அவருக்கு நீ சொல்றதெல்லாம் ரைட்டு.
அதுவும் புரியலையா?
என்ன இரவுன்னு சொன்ன?
முதலிரவு.
அதுதான் அவருக்கு கடைசி இரவா போயிடும். வேணவே வேணாம். நீ ஆளை காலி பண்ண பாக்குற.
அப்படியா? சரி, அதனால் ஆங்காங்க அமர்ந்திருக்கும் அனைவரும் திரளாக வருகை தந்து எங்களது முதலறிவை கண்டுகளுக்குமாய் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏமா ஏய்
டேய், அவங்க சொல்றாங்க சரி, நீங்க வந்து பார்த்துட்டு என்னடா பண்ண போறீங்க?
சிவா, ஏய் சிவா, இவர் உதவிக்கு வருவான்னு கேக்குறாரு.
அவரு சரிப்பட்டு வராது. இவங்க ஏற்கனவே கூமாப்பட்டி வாங்கன்றாங்க, குமரி டைனா போச்சு. ஏங்க இப்ப ஒரு புது ட்ரெண்ட் இடியாப்ப. ஏய் அக்கா வந்திருக்கேடா, அப்பெல்லாம் முடிங்க. வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. கிட்டத்தக்க போல இருக்க வந்த புள்ள சின்ன புள்ள, வந்த புள்ள சின்ன புள்ள, வாலிப தங்க புள்ள. வச்சுக்கவா வச்சுக்கவா மச்சான் வச்சுக்கவா,
வச்சுக்கவா வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சித்தரும்பு போல உர வரவா,
எங்க ரொம்ப சாறு கொண்டு வரவா, சித்தரம போல ஊர வரவா,
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சித்தரும்பு போல உர வரவா. பொம்பளைங்க கேட்டா நான் வேண்டியது இல்ல,
வேண்டியதை நீ கேளம்மா, மேலோகம் பூலோகம் ஒன்னாக காப்போமாவா உள்ள ராசாத்திய ஜோடி நீயாச்சு.
வச்சுக்கவா வச்சுக்கவா ஒரு நாள்.
வச்சுக்கவா வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள,
ஏங்க அவர் பேர் என்னங்க?
அவர் பேர கேளு.
ஏங்க இந்த குரங்கு வேற அவருக்கு கடிச்சிட்டு அப்பப்ப அது மாதிரியே மாறிடுறாரு.
எங்க
ஏங்க அட ஏங்க உங்களை தாங்க நாகனால என்ன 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 மாமனார சொன்னீங்க? என்ன மாமனார சொன்னீங்க?
அத்தாடி பாவடைய தூக்காதே
மாமனாரே என்ன சொன்னீங்க?
மாமனாரா
நாகநாதனா? சேதுபதியா?
நாகநாத சேதுபதி.
ஓ, முன்னாடி பேரு பரவாயில்ல, பின்னாடி பேரை வச்சு நான் என்ன பண்ண உங்களை நக்கல் அடிச்சு நையாண்டி அடிச்சு போக போறது. பரவாயில்ல. திரு நாகநாத சேதுபதி மாமா மச்சே மச்சே வச்சிக்கவா பொண்ண மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல, அடி வச்சுக்கவா
வச்சிக்கவா அடி வச்சிக்கவா இன்னைக்கு ஒரு நாள் அட வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
என்ன தவ வேணும்?
அடி என்ன கதை வேணும் சொல்லி தரவா, எந்த வழி போகணும் அள்ளி தரவா.
என்ன கதை வேணும் சொல்லி தரவா?
எந்த வழி வேணும் அள்ளி தரவா. பொம்பளைங்க கேட்டா தட்டினதே இல்ல, வேண்டியத நீ கேளம்மா. தொட்டு விளையாட நீ கட்டழகியோட தங்கு தடை ஏதும் இல்ல. கைராசி மொகராசி எல்லாமே ஓராசி, உன்னோட நான் சேர்ந்தா நான் தானே சுகவாசி. வச்சுக்கவா மாமா மாமா மாமா, ஏமா ஏமா ஏமா, வெத்தலை மடிச்சு கொடு மாமா.